வணக்கம் மாணவ மாணவிகளே. இன்றைய வகுப்புல, அதாவது நேற்றைய வகுப்புல நாங்க பார்த்த அந்த பிரான்சிய புரட்சி முடிந்தது. அப்ப அந்த தலைப்பு நேற்றையோட சரி. அதுல வந்து நான் நேற்று கற்பித்த பகுதிக்கான சில வினாவிடைகளை பார்த்து கொண்டு இன்னைக்கு அந்த ரஷ்ய புரட்சியிலையும் நான் அதை வினாவிடையாக, அதாவது பரீட்சைக்கு வரக்கூடிய மாதிரியான வினாவிடையோட இந்த ரஷ்ய புரட்சியை முடிப்போம். அதோட நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதுன்னு சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீங்க. வாங்க இன்றைய வீடியோவுக்குள்ள போவோம். இப்ப நேற்று நாங்கள் பிரான்சிய புரட்சியின் முடிவு, பிரான்சிய புரட்சியின் விளைவுகள், மனித உரிமை பிரகடனம் பற்றி பார்த்து நாங்கள். அப்ப அதுல மிக முக்கியமான வினாக்கள், அதாவது பரீட்சைக்கு உதவக்கூடிய முறையில வரக்கூடிய வினாவும் விடையையும் பார்ப்போம். முதலாவது வினா வந்து பிரான்சிய புரட்சியின் விளைவுகள் யாவை? அப்ப இதுல இந்த பிரான்சிய புரட்சியால என்னென்ன விளைவுகள் ஏற்பட்டது என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், முதலாவது விளைவு வந்து அடிப்படை உரிமை தொடர்பான ஆர்வம் உலகம் முழுவதும் ஏற்பட்டமை. அப்ப இந்த விளைவுகள் என்று சொல்லுகிற போது அதுல வந்து நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும். அப்ப இங்க நாங்கள் முதலாவது விளைவு வந்து அடிப்படை உரிமைகள் தொடர்பான ஒரு ஆர்வம் உலகம் முழுவதும் ஏற்பட்டமை, அது முதலாவது விளைவாக கருதப்படுகின்றது. இரண்டாவது விளைவு பிரான்சின் முடியாட்சி முறை வீழ்ச்சி அடைந்தமை. அப்ப இது வந்து அதுல கடைசியாக அந்த பதினாறாம் லூஜி மன்னனோட அந்த முடியாட்சி முறை வந்து வீழ்ச்சி அடைகின்றது. அதற்கு பிறகுதான் ஒரு இராணுவ அதிகாரி வந்து கைப்பற்றி, அதாவது வந்து நெப்போலியன் பொனபாட் என்பவன் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வாரான். அப்ப அங்க முடியாட்சி வீழ்ச்சி அடைந்த பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுல நெப்போலியன் பொனபாட் என்பவன் ஆட்சியை கைப்பற்றுகிறான். அதே நேரம் பதினாறாம் லூஜி மன்னனுக்கும் அவனது மனைவிக்கும் மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. அப்ப அதுல அந்த பிரான்சின் முடியாட்சி வீழ்ச்சி உற்றமை. மூன்றாவது பிரான்சிய விவசாய தொழிலாளர் மக்களுக்கு சலுகைகள் கிடைத்தமை. அது வந்து மூன்றாவது விளைவாக சொல்லப்படுகின்றது. நான்காவது பிரான்சில் உறுதியற்ற அரசியல் முறை தோன்றியமை. அப்ப அது அந்த ஏற்கனவே அந்த பதினாலாம் லூஜி மன்னன்ற காலத்துல ஓரளவு ஆட்சி திறமையானதாக இருந்தாலும் பிறகு அவனுக்கு பிறகு பதினாறாம் லூஜி மன்னன் ஆட்சி செய்த போது அங்க வந்து பல்வேறு பிரச்சனைகள் காணப்பட்டமை. அதாவது வந்து அந்த நூற்றி எழுபத்தைந்து வருடங்களாக கூட்டப்படாதிருந்த ஸ்டேட் ஜெனரல் பாராளுமன்றம் கூட்டப்பட்டமை, அதே போல பஸ்டில் சிறைச்சாலை தாக்கப்பட்டமை என்று சொல்லி, அதாவது வந்து அந்த ஒரு உறுதியற்ற அரசியல் முறைகள் வந்து அங்க காணப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு வந்து அந்த பதினாறாம் லூஜி மன்னன் ஆட்சி முடிவடையக்கு தான் நெப்போலியன் போனபாட் இந்த ஆட்சியை கைப்பற்றுறான். இது பிரான்சிய புரட்சியால் ஏற்பட்ட விளைவுகள். அடுத்த வினா, மனித இரண்டாவது மனித உரிமைகள் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு எது? இது பகுதி ஒன்றிலே அப்படி கேட்கலாம். கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அதற்குரிய விடை கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. மூன்றாவது வினா, மனித உரிமைகள் பிரகடனத்தில் கூறப்பட்ட விடயங்கள் யாவை?
அதாவது இந்த மனித உரிமைகள் பிரகடனம் வெளியிடப்பட்டது. அதுல என்ன முக்கியமான விடயங்கள் சொல்லப்படுகின்றது? முதலாவது, எல்லா மனிதரும் சுதந்திரமாக பிறப்பதால் அவர்கள் அனைவரும் சம உரிமை உடையவர்கள். அதாவது வந்து எல்லோருக்கும் சம உரிமை உண்டு என்றது இந்த மனித உரிமைகள் பிரகடனத்துல சொல்லப்படுகிறது. இரண்டாவது, அனைத்து பிரஜைகளுக்கும் சட்டம் இயற்றும் செயற்பாட்டில் பங்கு கொள்ளும் உரிமை உண்டு. அதே போல மூன்றாவது நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் அனைத்து குடிமக்களுக்கும் சுதந்திரமாக கருத்து வெளியிடும் உரிமை உண்டு. அப்ப இப்ப பிரான்ஸ்ல எல்லாம் அந்த ஏற்கனவே நாங்கள் அந்த குடிமக்கள் என்ற ரீதியில வந்து மத குருமார் மற்றது வந்து பிரபுக்கள், சாதாரண மக்கள்னு சொல்லி எல்லாரும் வெவ்வேறு விதமாக தான் காணப்பட்டவர். அதாவது வந்து அந்த குருமாருக்கும் பிரபுக்களுக்கெல்லாம் கூடின அதிகாரங்கள் சுதந்திரங்கள் இருந்தது. சாதாரண மக்களுக்கு சுதந்திரமாக கருத்தெல்லாம் வெளியிட முடியாது. ஆனால் இந்த மனித உரிமைகள் பிரகடனம் கொண்டு வந்த பிறகு எல்லோருக்கும் சுதந்திரமாக கருத்து வெளியிடும் உரிமை உண்டு. இப்ப குருமாரா இருக்கலாம், பிரபுக்களா இருக்கலாம், அல்ல சாதாரண மக்கள், மத்தியதர வகுப்பினர், விவசாயிகள், தொழிலாளிகள் எல்லாருக்கும் சுதந்திரமாக கருத்து வெளியிடும் உரிமை உண்டு. நான்காவது, தாம் விரும்பும் மதத்தை பின்பற்ற உரிமை உண்டு. அதாவது வந்து மக்கள் வந்து தங்களுக்கு எந்த மதம் விருப்பமோ அதை பின்பற்றுவதற்கு இந்த மனித உரிமைகள் பிரகடனத்துல அப்படியான ஒரு சலுகை வழங்கப்பட்டு இருக்கின்றது. அப்ப ஒவ்வொருவரும் தாங்கள் விரும்புகிற மதத்தினை பின்பற்ற உரிமை உண்டு. அப்ப இது மனித உரிமைகள் பிரகடனத்துல சொல்லப்பட்ட விடயங்கள். அடுத்தது நாங்கள் பார்ப்போம் இதுல நான்காவது வினா. இந்த பிரான்சிய புரட்சி ஏற்கனவே சொன்னால் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதுல நடைபெற்றது. அது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதுல தொடங்கி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வரை நடைபெற்றிருக்கு. பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதுல தொடங்கின புரட்சி வந்து கடைசியில அந்த பதினாறாம் லூயிமன் என்ற முடியாட்சி வீழ்ச்சி அடைந்த உடனே இங்க வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுல புதிய அரசியல் அதிகாரத்தை பிரான்ஸ்ல கைப்பற்றினவர் தான் ஒரு இராணுவ அதிகாரி நெப்போலியன் பொனபார்ட். அப்ப வினா, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் பிரான்சில் புதிய அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றியவர் யார்? நெப்போலியன் பொனபார்ட். அப்ப இவ்வளவும் இந்த பிரான்சிய புரட்சி தொடர்பாக ஓரளவு பகுதி ஒன்று பகுதி ரெண்டுல எதிர்பார்க்கையான வினாக்கள். அடுத்தது வந்து ரஷ்ய புரட்சி. அப்ப நாங்க ஏற்கனவே அமெரிக்க சுதந்திர போர் பார்த்து நாங்கள் ரெண்டு பிரான்சிய புரட்சி மற்றது ரஷ்ய புரட்சி. அப்ப இதுல நாங்கள் பார்க்கிற விஷயம் வந்து இது எத்தனையாம் ஆண்டு இடம்பெற்றது? இப்ப பகுதி ஒன்றில் அப்படி கேட்கலாம். கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த ரஷ்ய புரட்சி இடம்பெற்றது. மற்றது இந்த ஒவ்வொரு புரட்சிக்கும் நாங்கள் அந்த தாரக மந்திரம்னு சொல்லி ஒன்று இருக்கு. இதுல இந்த ரஷ்ய புரட்சியின் தாரக மந்திரமாக கருதப்படுவது என்னன்னு சொல்லி சொன்னால், அதாவது வந்து உணவு, அதே போல நிலம், மற்றது வந்து சமாதானம். சமாதானம்னு சொன்னா அமைதி, அல்லது இப்ப உணவு, நிலம், அமைதி என்று சொல்லியும் அதுல நாங்கள் போடலாம். அடுத்தது நாங்கள் இதுல பார்க்கிறது ரஷ்ய புரட்சிக்கான காரணங்கள் என்ன, அதே போல ரஷ்ய புரட்சியின் விளைவுகள் என்ன.
அப்ப இதுல நான் இந்த கேள்வி விடையா போட்டிருக்கிறேன். இந்த ரஷ்ய புரட்சி ஏற்படுவதற்கான காரணம் யாது? அப்ப நாங்கள் இப்ப இதுல வந்து இப்ப சோவியத் ரஷ்யா என்று சொல்லி சொல்லுகிற போது வந்து அதாவது இருபதாம் நூற்றாண்டுல வந்து உலக நிலப்பரப்பில ஆறில் ஒரு பங்கை உள்ளடக்கிய ஒரு அரசு தான் இந்த சோவியத் ரஷ்யா. அது பெரிய ஒரு பேரரசு, அதாவது இந்த சோவியத் ரஷ்யா என்றது. அப்ப இந்த சோவியத் ரஷ்யாவில வந்து இந்த புரட்சி ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன, ஏன் அங்க புரட்சி ஏற்பட்டது? அதாவது இதுவும் பிரான்ச மாதிரி தான், பிரான்சிய புரட்சி மாதிரி தான் இங்கேயும் ரஷ்யாவில ஊழல்கள் நிறைந்த சர்வாதிகார முடியாட்சி முறை நிலவியமை. அதுதான் இந்த புரட்சிக்கான காரணமாக கருதப்படுகின்றது. அதாவது ரஷ்யா ரஷ்யாவில ஊழல்கள் நிறைந்த சர்வாதிகார முடியாட்சி முறை. இப்ப நாங்க பிரான்சிய புரட்சியிலையும் இதே நிலைமை தான் காணப்பட்டது. ஊழல்கள் நிறைந்த ஒரு சர்வாதிகார முடியாட்சி முறை. அதாவது அங்க அந்த மன்னனுக்கும் இந்த குருமாருக்கும் பிரபுகளுக்கும் தான் கூடின அதிகாரம், மக்கள் சாதாரண மக்கள் பாதிக்கப்பட்டமை. அதே போல இங்கேயும் இது இந்த புரட்சிக்கான காரணம் வந்து ஊழல் நிறைந்த சர்வாதிகார முடியாட்சி முறை நிலவியமை. இரண்டு வந்து சார் மன்னர்கள், அதாவது ரஷ்ய ரஷ்யா வந்து ஆட்சி செய்த மன்னர்கள் சார் மன்னர்கள். அப்ப அவர்கள் அரச பதவியை எவ்வாறு நினைத்தார்கள்னு சொன்னா கடவுள் கொடுத்த வரமாக கருதியமை. அது அதுவும் இந்த புரட்சிக்கு ஒரு காரணம். அதாவது சார் மன்னர்கள் தங்களுக்கு கிடைத்த அந்த அரச பதவி வந்து அதாவது கடவுள் கொடுத்த வரமாக கருதி இருந்தார்கள். அதுவும் இங்க புரட்சி ஏற்படுத்துவதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கின்றது. அதே போல மூன்றாவது, அரசாங்க வருமானத்தை அதிகரிக்க மக்களை கொடுமைப்படுத்தி வரிகள் அறவிட்டமை. அப்ப இவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், இப்ப அங்க நாங்க பிரான்சிய புரட்சியில வந்து அந்த கேபல் போன்ற வரிகள் வந்து அங்க விதிக்கப்பட்ட மாதிரி, அதால அந்த வரி விதிக்கப்பட்டு மக்கள் தான் பாதிக்கப்பட்டார்கள். அத மாதிரி இங்கே ஏன் வரி விதிக்கணும்னு சொன்னா, அரசாங்கம் வந்து அதாவது தங்களோட வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கு மக்களை கொடுமைப்படுத்தி வரி அறவிட்டமை. அப்ப அவ்வாறான வரி அறவீட்டுக்கு மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தமை. அதனாலதான் இந்த ரஷ்ய புரட்சி இங்க ஏற்பட்டது. அப்ப இதெல்லாம் ரஷ்ய புரட்சிக்கான காரணம், அதாவது வரிகள் அறவிடப்பட்டமை. நான்காவது, மக்களின் சமூக பொருளாதார பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சிக்கவில்லை. அதாவது வந்து மக்களினுடைய சமூக பொருளாதார பிரச்சனைகளுக்கு வந்து எந்த விதமான தீர்வுகளும் காணப்படவில்லை. அங்கெல்லாம் விவசாயிகள் எல்லாம் அடிமைகள அடிமைகளாகத்தான் விவசாயத்துல ஈடுபட்டிருந்தார்கள். மற்றது வந்து பிரபுக்களின் நிலங்கள்ல தான் அவை பயிர் செய்வதன் மூலம் பெறப்படுகிற விளைச்சல்ல ஒரு பகுதியை வரியாக அரசாங்கத்துக்கெல்லாம் அதே போல திருச்சபை பிரபுக்களுக்கெல்லாம் செலுத்த வேண்டி இருந்ததால மக்கள் வந்து இங்க பொருளாதார ரீதியாக பல பிரச்சனைகளுக்கு உள்ளாகி இருந்தனர். அப்ப அதனாலேயும் இந்த ரஷ்ய புரட்சி இங்க ஏற்படுகின்றது. அப்ப இங்க அதாவது மக்களின் சமுதா சமூக பொருளாதார பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சிக்கவில்லை. அப்ப இங்கேயும் ரஷ்ய புரட்சியை நாங்க பார்த்தோம்னு சொன்னா மக்கள் அடிமைகளாகத்தான் காணப்பட்டார்கள். ஏன்னு சொன்னா பிரபுக்கள் நிலங்கள்ல வேலை செய்தாலும் இவர்கள் தாங்கள் செய்கிற அந்த விளைச்சல்ல ஒரு பகுதியை அரசுக்கும் திருச்சபைக்கும் பிரபுக்களுக்கும் செலுத்த வேண்டி இருந்தது இந்த சாதாரண மக்களுக்கு. அதால மக்கள் இன்னல்களை எதிர்நோக்கினர். அதுல ஐந்தாவது காரணம், தெய்வீக கோட்பாட்டிற்கு அமைய செயற்பட்ட மன்னர்கள் சமயத்தில் அதிக கவனம் செலுத்தியமை. அப்ப இந்த ஷார் மன்னர்கள் வந்து கூட என்ன செய்யணும்னு சொன்னால், அதாவது வந்து இவர்களுக்கு அந்த தெய்வீக கோட்பாட்டுக்கு அமையத்தான் இவர்கள் சமயத்துல கூடின கவனம் செலுத்தி இருந்தார்கள். ஏனைய நடவடிக்கைகள்ல கவனம் செலுத்தாததாலேயும் இந்த ரஷ்ய புரட்சி இங்க ஏற்பட்டது என்று சொல்லி அது ஒரு காரணமாக சொல்லப்படுகின்றது. அப்ப என்ன செய்யணும் வேண்டாம், மக்கள் இந்த ஷார் மன்னர்களுக்கு எதிராக அதாவது மக்களின் செயற்பாட்டுக்கு அரசாங்கம் சில நடவடிக்கைகளை மேற்கொள்ளுது. அதாவது மக்கள் மீது கடின அடக்குமுறையை மேற்கொள்வது, மற்ற அரசியல் சமூக சீர்திருத்தங்களை செயற்படுத்தியமை. அப்ப அதெல்லாம் இங்க வந்து இந்த மன்னர்களால, ஷார் மன்னர்களால மேற்கொள்ளப்பட்டது. அப்ப அதுக்காகத்தான் இந்த ரஷ்யாவில மன்னனுக்கு எதிராக ஒரு கட்சி செயற்பட்டது. அந்த கட்சிக்கு பெயர் தான் நாங்க சொல்றோம், அதாவது லெனின் தலைமையிலான போல்செவிக் கட்சி. ரஷ்யாவில மன் ரஷ்யாவை ஆட்சி செய்த மன்னர்கள் ஷார் மன்னர்கள். அப்ப அதுல வந்து அங்க ரஷ்யாவில மன்னனுக்கு எதிராக செயற்படுத்தப்பட்ட கட்சி எதுன்னு சொன்னால் லெனின் தலைமையிலான போல்செவிக் கட்சி. இது ஏதாவது பகுதி ஒன்றுக்கு வரலாம். அதே மாதிரி இங்க ரஷ்ய புரட்சி ஆரம்பிக்கும் போது தோற்றம் பெற்ற இரு அரசியல் குழுவினர் யாவர்? ரஷ்ய புரட்சி ஆரம்பிக்கும் போது, அதாவது கிபி ஆயிரத்தி எழுநூற்றி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ஆரம்பித்தது ரஷ்ய புரட்சி. அப்ப அவ்வாறு ஆரம்பிக்கிற போது தோற்றம் பெற்ற ரெண்டு அரசியல் குழுவினர்கள் யாவர் என்று சொன்னால், ஒன்று மென்சவிக், மற்றது பொல்ஷவிக் பொல்செவிக். அப்ப இதுதான் அந்த ரெண்டு அரசியல் குழுவினர்களும். அதே போல அடுத்தது நான்காவது வினாவை பார்த்தோம்னு சொன்னால், இந்த ரஷ்ய புரட்சியினால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன? அதாவது வந்து இதுலயும் அந்த விளைவுகள் சொன்னா அதுல நன்மை தீமை எல்லாம் இருக்கும். அப்ப இந்த ரஷ்ய புரட்சியால என்னென்ன விளைவுகள் ஏற்பட்டது என்று சொன்னால், முதலாவது நிலமானிய முறையின் கீழ் இருந்த தனிப்பட்ட நில உரிமை அரசுடைமையாக்கப்பட்டமை. அதுதான் முதலாவது விளைவு. அதாவது நிலமானிய முறையின் கீழ், ஏன்னா மானிய முறை பொருளாதாரம் வந்து விவசாயத்தை அடிப்படையாக கொண்டது. அப்ப இந்த நிலமானிய முறைக்கு கீழ் இருந்த தனிப்பட்ட நில உரிமைகள் எல்லாம் அரச உடைமையாக்கப்பட்டமை இந்த புரட்சியின் ஒரு விளைவு. இரண்டு, ரஷ்யாவின் தொழிற்சாலைகளும் வங்கி, போக்குவரத்து என்பன அரசுடைமையாக்கப்பட்டமை. அப்ப இதுல ரஷ்யாவில காணப்பட்ட தொழிற்சாலைகள், மற்றது வங்கி நடவடிக்கைகள், போக்குவரத்து, அப்ப இவை எல்லாவற்றையும் அரசாங்கம் தனதுடைமையாக்கியது. அப்ப இதுக்கும் இந்த ரஷ்ய புரட்சியால் ஏற்பட்ட ஒரு விளைவாக நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல தொழிலாளர்களினதும் விவசாயிகளினதும் பிரதிநிதிகள் புதிய அல அலுவலர்களாக நியமிக்கப்பட்டமை.
அதுவும் இங்க ரஷ்ய புரட்சியின் ஒரு விளைவாக கருதுறோம். அதாவது தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகளினதும் பிரதிநிதிகள் புதிய அலுவலர்களாக நியமிக்கப்பட்டமை. நான்காவது, லெனின் தலைமையிலான அரசாங்கம் ஜெர்மனியுடனான யுத்தத்தை நிறுத்தி ரஷ்யாவில் சமாதானத்தை ஏற்படுத்தியமை. இதுவும் இந்த ரஷ்ய புரட்சியினுடைய ஒரு விளைவு. அதாவது வந்து லெனின் தலைமையிலான அரசாங்கம் ஜெர்மனியுடனான யுத்தத்தை நிறுத்தி, ஏன்னு சொன்னா இங்க வந்து அந்த முதலாம் உலக யுத்தத்துல ஈடுபட்டது ரஷ்யா. அப்ப அதால இங்க வந்து ஜெர்மனியுடனான யுத்தத்தை நிறுத்தி ரஷ்யாவில் சமாதானத்தை ஏற்படுத்தியமை. அதே போல ஐந்தாவது, புரட்சியின் முடிவில் ரஷ்யா சோவியத் சம உடைமை குடியரசு என்ற பெயரில் அறிமுகமானமை. அப்ப நாங்கள் அந்த அமெரிக்க சுதந்திர போர்ல ஐக்கிய அமெரிக்க அரசு உதயமானது மாதிரி இங்கேயும் ரஷ்ய புரட்சியின் முடிவிலேயும் இங்கே ரஷ்யாண்டது சோவியத் சம உடைமை குடியரசு என்ற பெயர்ல அறிமுகமாகின்றது. அப்ப அங்க முதலாளித்துவம் தோன்றுகிறது. அமெரிக்க சுதந்திர போர்ல முதலாளித்துவ பொருளாதார அமைப்பு தோன்றியது. இங்க ரஷ்ய புரட்சியில சோவியத் சம உடைமை குடியரசு என்பது தோற்றம் பெறுகின்றது. முதல் ரஷ்யா இருந்தது, இப்ப அது சோவியத் சம உடைமை குடியரசு என்ற பெயர்ல அறிமுகமானது. அப்ப இதெல்லாம் இந்த ரஷ்ய புரட்சியினுடைய விளைவுகளாக சொல்லப்படுகிறது. அதே போல அந்த இன்னும் ஒன்று இருக்கு, அதுல கெரன்ஸ்கியின் தலைமைத்துவ அரசை கவிழ்த்து லெனினின் தலைமைத்துவத்தில் பொல்செவிக்குகளின் அரசை தோற்றுவித்தமை. அதுவும் இந்த புரட்சியினுடைய ஒரு விளைவு. அது புத்தகத்துல நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அடுத்தது வந்து நாங்க இதுல பார்த்தோம்னு சொன்னால் இந்த சம உடைமை கொள்கை, சம உடைமை கொள்கைக்கு அமைய அரசியல் யாப்பை அமைத்துள்ள நாடுகள் இவை. சம உடைமை கொள்கைக்கு அமைய அரசியல் யாப்பை அமைத்துள்ள நாடுகள் அதுல வந்து சீனா, கியூபா, ரஷ்யா, மற்றது வந்து கிழக்கு ஜெர்மன். அப்ப இவைதான் அந்த அரசியல் யாப்பை அமைத்துள்ள நாடுகள். அப்ப இதுல நாங்கள் இந்த சம உடைமை கொள்கை என்றால் என்ன? இப்ப சமுதாயத்துல செல்வம் தொடர்பான பொது உரிமை அனைத்தும் பிரஜைகளுக்கும் உரியது. அதுதான் அதனுடைய கருத்து. சம உடைமை கொள்கை என்றால் என்னென்றால் சமுதாயத்தின் செல்வம் தொடர்பான பொது உரிமை அனைத்து பிரஜைகளுக்கும் உரியது. அதே போல அனைத்து பிரஜைகளுக்கும் தமது திறமையை விருத்தி செய்ய சமமான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது இங்க சம உடைமை கொள்கையில. உற்பத்தியின் பயனை அனைவருக்கும் சமமாக பகிர்ந்தளித்தல். அப்ப இதுன்ற தத்துவம் என்னண்டா, சம உடைமை கொள்கைன்ற தத்துவம் சமத்துவம் என்பது. அத என்னன்னு நாங்க அதை அறிகிறோம்னு சொன்னா, இப்ப உற்பத்தி மூலம் கிடைக்கிற பயன் வந்து அனைவருக்கும் சமமாக பகிர்ந்தளித்தல். அப்ப அதுல ஒரு சமத்துவம் காணப்படுகிறது. அதே போல அரசியல் சமூக பொருளாதார முறையை ஏற்றுக்கொண்ட ஒரு அரசியல் தத்துவமாகும். அப்ப ஆகவே இந்த சம உடைமை கொள்கை என்று சொன்னால் அதன் கருத்து சமுதாயத்தின் செல்வம் தொடர்பான பொது உரிமை அனைத்து பிரஜைகளுக்கும் உரியது. அதே போல எல்லா பிரஜைகளுமே தங்களோட திறமையை விருத்தி செய்ய சம சந்தர்ப்பம் வழங்கப்படும். அதே போல உற்பத்தியில கிடைக்கிற பயனை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா அது எல்லாருக்கும் சமனாக பகிர்ந்தளிக்கப்படும். அப்ப அதுதான் சம உடைமை வாதம் அல்ல சம உடைமை கொள்கைன்னு சொல்றேன். அப்ப இந்த கொள்கைக்கு அமைய அரசியல் ஜாப்பை அமைத்துள்ள நாடுகள் தான் இந்த சீனா, மற்றது கியூபா, ரஷ்யா, கிழக்கு ஜேர்மன். அப்ப இதுல நான் இந்த ரஷ்ய புரட்சி என்ற பாடத்துல வந்து நான் இந்த முறை இந்த இந்த வகுப்புல வந்து வினாவடியாத்தான் போட்டிருக்கேன். என்னன்னு சொன்னா அந்த அதுல எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களை இப்ப இதுல ரஷ்ய புரட்சிக்கான காரணம் ஒரு பகுதி ரெண்டுல வரக்கூடிய ஒரு கேள்வி. அதே போல இந்த ரஷ்யாவில இந்த பார்ட் ஒன்னிலேயும் ரெண்டு ரெண்டு போட்டிருக்கேன். அதே போல ரஷ்ய புரட்சியின் விளைவுகள் பகுதி ரெண்டுக்கு வரக்கூடிய ஒரு வினா பகுதி. அப்ப இதுல வந்து நாங்கள் அந்த உலகில் இடம்பெற்ற பிரதான புரட்சிகள் என்ற தலைப்புல மூன்று வகையான போரை பார்த்திருக்கிறோம். ஒன்று வந்து அமெரிக்க சுதந்திர போர், ரெண்டு பிரான்சிய புரட்சி, மற்ற மூன்றாவது வந்து ரஷ்ய புரட்சி. அப்ப நான் இந்த நாளைய வகுப்புல வந்து இப்ப இன்றையோட அந்த புரட்சிகள் உலகில் ஏற்பட்ட பிரதான புரட்சிகள் என்ற தலைப்பு முடிவடைந்து விட்டது. நான் இனி அடுத்த வகுப்புல வந்து உங்களுக்கு அதாவது காப்போதா சாதாரண தர வகுப்புக்குரிய பகுதி ரெண்டுல வருகிற வினாக்களுக்கு எப்படி விடை எழுதுவது, அதுல வந்து நான் ஒரு வினாவை எடுத்து அதுக்கு விளக்கம் மாதிரி தருகிறது. அப்ப அது வந்து மிகவும் பரீட்சைக்கு பயனுள்ளதாக அமையும் என நினைக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீங்க. நன்றி.